ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வரக்கூடிய டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய பௌர்ணமி எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றியும், இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மிதுனராசினியர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றத பற்றியும் தான் நாம் இந்த பதிவுல தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்துலேயுமே 15 நாட்களுக்கு ஒரு முறை அமாவாசை திதியும் பௌர்ணமி திதியும் வருவதுண்டு. இந்த ரெண்டு திதிகள் வரும் பொழுதும் கண்டிப்பாக பல கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 4ஆம் தேதி அற்புதமான பௌர்ணமி. எல்லா பௌர்ணமிகளை விட இந்த டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இதுதான் தமிழ் மாதத்தின் பார்க்கையில் கார்த்திகை மாத பௌர்ணமி. கார்த்திகை மாத பௌர்ணமியில தான் எம்பெருமான் ஈசன் ஜோதி வடிவமாக எல்லாருக்கும் காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஈசனை போற்றக்கூடிய விதமாக தான் பஞ்சபூதங்களில் அக்னித்தலமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில் நல்ல ஒரு தீபமானது ஏற்றப்படுவோம். அந்த தீபத்தை பார்த்தாலே நமக்கு கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் இந்த கார்த்திகை மாத பௌர்ணமியில் திருவண்ணாமலையில் கால் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு அவ்வளவு புண்ணியமானது கிடைக்கும். அவங்க செய்த பாவங்கள் தீரும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தாய் தந்தையரை இழந்திருக்கக்கூடியவங்க முறைப்படி சாஸ்திர சம்பிரதாயங்களெல்லாம் செய்யாமல் இருப்பாங்க. அதாவது முறையான தர்ப்பணம் கொடுக்காமலாம் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷம், பாவங்கள் இது எல்லாமே நிவர்த்தியாக கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க இந்த நாளில் மிஸ் பண்ணாமல் எல்லாரும் திருவண்ணாமலை போயிட்டு வாங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் பொழுது எல்லாருமே எம்பெருமான் ஈசன்ட்ட உங்களுடைய கோரிக்கைகளை பிரார்த்தனையாக வச்சுட்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்ற இந்த வாசகத்தையும் தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முறை வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீபத்திற்கு அடுத்த நாள் தான் வருது. ஸோ இந்த பௌர்ணமி திதி பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி அன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே கிரிவலம் போகணும்னு நினைக்கிறவங்க 4ஆம் தேதி அன்னைக்கு போங்க. கார்த்திகை பூர்ணிமா அப்படிங்கிறது விஷ்ணுவினுடைய அவதாரமான மச்ச அவதாரம் தோன்றிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது துளசி செடியின் உருவமான விருந்தா மற்றும் போரின் கடவுளும் சிவனின் மகனுமான கார்த்திகேயனுடைய பிறந்த நாளும். ஸோ இந்த ஒரு நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பானது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நிறைய சிறப்புகளோடு இருக்குது. ஏன்னா இந்த டைமில் கிரிவலம் போனீங்கன்னா 33 கோடி தேவர்களும் கிரிவலம் வருவாங்க. ஸோ எல்லாருமே பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ நீங்கள் சித்தர்களை, நீங்கள் நல்ல தேவர்களை வழிபாடு செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும். அதனால தான் இந்த நாளில் நீங்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் போனீங்கன்னா உங்களுடைய பாவங்கள் தீரும், புண்ணியங்கள் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ திருக்கார்த்திகை பௌர்ணமியை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் மலை மீது ஏற்றப்படக்கூடிய இந்த மகா தீபத்தை தரிசிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக புண்ணியம் செய்திருக்கணுங்க. யாருக்கெல்லாம் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அவ்வளோ மறக்காமல் வந்து போயிட்டு வாங்க. எல்லா பௌர்ணமியை விட இந்த திருக்கார்த்திகை பௌர்ணமிக்கு மட்டும்தான் இவ்வளவு சிறப்புகளானது இருக்குது. சொல்லப்போனால் ஒவ்வொரு பௌர்ணமியுமே சிறப்பானது தான். ஆனால் எல்லாத்த விட சிறப்பானது அப்படின்னு இந்த கார்த்திகை பௌர்ணமியை தான் சொல்லுவாங்க. ரொம்ப சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்றதுக்கான ஒரு சிறப்பான ஒரு பௌர்ணமி தான் இந்த கார்த்திகை பௌர்ணமி. அதுவும் பாருங்கள், கரெக்டாக வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கிரிவலம் போகும் பொழுது உங்களுக்கு குரு அருள் கிடைக்கும். நீங்கள் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் தீரும். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் வந்து கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளில் கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமிக்குமே விசேஷங்கள் உண்டு. ஸோ இந்த தடவை வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி பார்த்திங்கன்னா அப்படி தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். திருக்கார்த்திகை பௌர்ணமி எவ்வளவு சிறப்பானது அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து வீடியோவை இன்னும் தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா இனிமேல் தான் வந்து கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதன் மூலமாக மிதுனராசினியர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதே வந்து பார்க்க போகிறீங்க. அதனால் வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மிதுன ராசி ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது இந்த டிசம்பரில் வந்து கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு இப்போ உருவாகியிருக்குங்க. அதோடு இந்த மாதத்தை உங்களுக்கு ஒரு சவால்கள் நிறைந்த மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். உறவுகளில் ஒரு சில தடைகளை வந்து நீங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் உறவுகள்கிட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. யார்கிட்டையும் அதிகமாக பழக வேண்டாம், விட்டு கொடுத்து போகணும். சொல்லப்போனால் உங்களுடைய பர்சனல்ஸை வந்து ஷேர் பண்ணிக்காதீங்க. அதுவே உங்களுக்கு ஒரு ஆபத்தாக கூட முடிஞ்சிடும். ஏன்னா ஒருத்தங்க மேலே நம்ம நம்பிக்கை வைத்து அவங்ககிட்ட சொல்லக்கூடிய விஷயம் வெளியே வருது அப்படிங்கும் பொழுது அந்த நம்பிக்கை அந்த இடத்துல வீணாக போயிடுது இல்லையா? ஸோ அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டுரும். அவங்க மேலே எந்த விதமான பிடிப்பும் இருக்காது. ஸோ அவங்க என்ன செய்தாலும் அதுக்கப்புறம் வந்து பிடிக்காம தான் போகும். அந்த மாதிரி உறவுகள் வந்து உங்களை வந்து காயப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உறவுகள்கிட்ட நீங்களே எச்சரிக்கையாக இருந்துக்கோங்களேன். அது வந்து உங்களுக்கு இந்த டைம் நல்லது தான். குடும்பம் இல்லைன்னா தனிப்பட்ட விஷயங்கள் இதிலெல்லாம் வந்து மிதுனராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரம் மன அழுத்தங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ குடும்ப விஷயத்தை நினைத்து கூட உங்களுக்கு மன அழுத்தமானது இருக்கலாம். குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது, இவ்வளோ விஷயம் இருக்குது, இதெல்லாம் எப்போ சரி பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி அதெல்லாம் வந்து நினைக்கும் பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து மன அழுத்தமானது ஏற்பட்டுடும். தனிப்பட்ட விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பர்சனல் அதுவுமே கூட உங்களுக்கு ஒரு ஆபத்தாக கூட முடியலாம். அதனால் ஆரோக்கியத்தை வந்து இது பாதிக்கும். ஸோ இந்த மன அழுத்தம் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுத்துடும். ஸோ அதனால் கவனமாக இருங்க.
அதே போல் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் அன்புக்குரியவர்கள், உங்களுடைய அன்புக்குரியவர்கள் யாராக வேணாலும் இருக்கலாம். தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், மகன்களாக இருக்கலாம், மகள்களாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து அத்தையாக இருக்கலாம், மாமாவாக இருக்கலாம், கணவர்மார்கள், இந்த மாதிரி உறவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறைய பேர் இருப்பாங்க. அதில் உங்களுடைய அன்புக்குரியவர்கள் அப்படின்னா உங்களுக்கு பர்சனலாக யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்கக்கிட்ட இருந்து இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ அந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அவங்களோட நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அது ஒரு சரியான பாதையில் இருக்கணும், சரியான வழியில் இருக்கணும், நல்லதாக இருக்கணும். ஒருவேளை நீங்கள் தவறுதலாக பேசிட்டீங்க அப்படின்னா அது அப்படியே திசை மாறி போயிடும். ஸோ அதனால் உங்களுடைய அன்புக்குரியவங்கள்ட்ட நீங்கள் பேசுகிறதுக்கு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சரியாக தான் பேசுகிறோமா அப்படின்றத யோசித்து பேசுங்க. இல்லைன்னா என்ன பேச போகிறோம் அப்படின்றத முன்னாடியே வந்து யோசிச்சு வச்சுக்கோங்க, இல்லை எழுதி வச்சுக்கோங்க. வார்த்தைகளை வந்து கரெக்டாக பயன்படுத்தணும். இல்லை அப்படின்னா இந்த டைமில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை தான் கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. அதே நேரம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உணர்ச்சிகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இந்த உணர்ச்சி வசப்படாதீங்க. உணர்ச்சி வசப்பட்டீங்க அப்படின்னாவே போச்சு எல்லாமே. உணர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களை தொந்தரவு செய்யக்கூடிய விஷயத்த யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வெளிப்படையாக அவங்கள்ட்ட சொல்லிவிடுங்க. அவங்க செய்யக்கூடிய தவறாக தெரியுது உங்களுக்கு, அவங்க செய்கிறது உங்களுக்கு பிடிக்கல, அவங்க செய்கிறதுனால உங்களுக்கு ஆபத்துக்கள் இருக்குது, பாதிப்புகள் ஏற்படுது அப்படிங்கும் பொழுது அதை நீங்கள் பொறுத்துட்டு போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் அதை அவங்கள்ட்ட வெளிப்படையாக வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் போயிடும். எதையும் வந்து மறைச்சி வைக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்காது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் நிறைய விஷயங்கள் வந்து நீங்களாக தான் முடிவு பண்ணணும். ஸோ உங்களை எதெல்லாம் தொந்தரவு செய்யுதோ அதெல்லாம் நீங்கள் வெளிப்படையாக வந்து பேச கற்றுக்கோங்க. வெளியில் சொன்னீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ரெஷரெல்லாம் குறையும். உங்களுக்குள்ளே வச்சுருந்தீங்க அப்படின்னா அது வந்து எந்த வகையிலையும் உங்களுக்கு வந்து பயன் கொடுக்காது. ஸோ உங்களுடைய எண்ணங்களாக இருக்கட்டும், உணர்வுகளாக இருக்கட்டும், அதை சரியான வழியில் வெளிப்படுத்த பாருங்கள். எதையுமே வந்து உங்களுக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அதில் என்ன ஒரு பயன் உங்களுக்கு கிடைக்க போகுது? அதனால் உங்களுக்கு டிப்ரெஷன் தான் அதிகமாகும். சொல்லப்போனால் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்புகளை கொடுக்கும். நீங்கள் நீங்களாகவே இருக்க முடியாது. உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுது, எப்படி இருக்கணும்னு தோணுது, அதை யார்கிட்ட இருக்கணும்னு தோணுது அப்படின்றதையும் நீங்கள் வெளிப்படுத்துங்க. அப்போ தான் தெரியும் மற்றவங்களுக்கு. உங்களுடைய உணர்வுகளுக்கும் அவங்களும் அப்போ தான் மதிப்பு கொடுப்பாங்க. உங்களுக்கு இந்த ஃபீலிங்ஸ் இருக்குன்றதே அவங்களுக்கு அப்போ தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன ஆசைகள் இருக்குது அப்படின்றது கூட நீங்கள் சொல்லும் பொழுது தான் தெரியும். எதையுமே வெளிப்படுத்தாமல் உங்களுக்குள்ளே வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. அப்போது உங்களுக்கு என்னென்னா ஏமாற்றங்கள் இருக்கும். நம்மளுடைய உணர்வுகளை யாரும் புரிஞ்சிக்கல, யாரும் மதிப்பு கொடுக்கல அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் தான் உங்களுக்கு உருவாகும். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், அவங்க புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையாங்கிறத அப்போ தான் தெரியும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சிரமங்கள் தான் ஏற்படும். இதனால் எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு வெளிப்படையாக இருங்க. ஃப்ராங்காக யாராவது ஒருத்தர்கிட்டையாவது ஃப்ராங்காக இருங்க. அப்போ தான் உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய பாரங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இனி அதாவது 2026லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த டிசம்பருக்குள்ளே இந்த மன அழுத்தம் உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்றதுனால எல்லாருக்கிட்டையும் வந்து எல்லா விஷயங்களையும் வந்து ஷேர் பண்ண முடியல அப்படின்னாலுமே உங்களுடைய நம்பிக்கைக்குரியவங்கள்ட்ட, அன்புக்குரியவங்கள்ட்ட மட்டும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல் புதுசாக எதுவும் முதலீடுகள் செய்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாதத்தில் செய்ய வேண்டாம். ஒருவேளை நீங்கள் செஞ்சு தான் ஆகணுன்ற கட்டாயம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் சரியா அப்படின்றத ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. அதை பற்றின நாலேஜ் இல்லை அப்படின்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனுபவசாலிகள் இருப்பாங்க, வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, கணவர் இருப்பாங்க, எல்லாரோடையும் கலந்து உரையாடி அந்த விஷயத்தை செய்யலாமா அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா அதை செய்யுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு செய்யாதீங்க. எந்த விதமான முன் அறிவும் இல்லாமல் சிந்தனையும் இல்லாமல் நீங்கள் செய்யவே கூடாது. அப்படி ஒரு வேளை நீங்கள் செய்துட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக நீங்கள் ஆபத்துக்களை நிறைய பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒரு நிலையில் இந்த மாதிரியான விஷயத்தில் மட்டும் நீங்கள் கண்டிப்பாக கவனத்தை செலுத்திக்கோங்க. மாதத்தினுடைய, அதாவது ஆண்டினுடைய கடைசி மாதமாக இருக்கிற இந்த டிசம்பர் உங்களுக்கு பல வழிகளில் என்ன மாதிரியான எச்சரிக்கையான விஷயங்களை எல்லாம் கொடுத்துருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் இது பார்த்துருக்கக்கூடிய தகவல்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பொருந்தாதுங்க. ஏன்னா தசாபுத்திகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து நிச்சயம் மாறுபாடு அடையும். ஒரு சிலருக்கு நல்ல தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா நீங்கள் நிறைய வெற்றிகளை பார்க்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பதிவில் நீங்கள் பார்த்த நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பதிவை முழுக்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும், மிதுனராசி நேயர்களுக்கு மன அழுத்தம் சார்ந்த விஷயங்கள் தான் நிறைய இருக்குது. ஸோ ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், மனசுக்கு அமைதி கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் யோகா பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்த தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.